அப்பாடி, இனிமேல் Driving Licence வாங்கணும் அப்படின்னா R T O ஆபீஸ்க்கு சும்மா சும்மா அலையணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. நம்மளோட வீடு தேடியே Driving Licence வந்து போஸ்ட்ல வந்து வரப்போதான். இந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயத்தை தான் போக்குவரத்து துறை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம ஒரு டிரைவிங் லைசன்ஸை கையில வாங்குறதுக்குள்ள குறைஞ்சது R T O ஆபீஸ்க்கு வந்து மூணு தடவையாவது போயிட்டு வரணுங்க. ஃபர்ஸ்ட் எல்எல்ஆர் வாங்குறதுக்கு போவோம், அதுக்கப்புறம் வந்து வண்டியை ஓட்டி காட்டுறதுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து போவோம், திரும்ப லைசன்ஸை வாங்குறதுக்கு ஒரு தடவை போவோம். இதில் நம்ம போகும்போது நிறைய தடவை நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு போக வர அப்படின்னு சொல்லிட்டு இதே வேலையாவே இருப்போம். ஆனா எப்ப வந்து எல்எல்ஆரை ஆன்லைன்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்களோ அதுல இருந்து கொஞ்சம் கன்வீனியன்ட்டா வந்து இருந்துச்சு. வண்டியை ஓட்டி காட்டுறது, அதுக்கப்புறம் லைசன்ஸை வாங்குறது, இதுக்கு மட்டும்தான் இப்போ R T O ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல இந்த விஷயத்த இன்னும் கன்வீனியன்ட் ஆக்கணும் அப்படின்றதுக்காண்டி இப்ப போக்குவரத்து துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து Driving Licence வாங்குறதுக்கு வண்டியை ஓட்டி காட்ட மட்டும் வந்தா போதும், லைசன்ஸ் வந்து உங்களோட வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்க வண்டியை ஓட்டி காட்ட வரும்போதே உங்களோட வீட்டு அட்ரஸ், அதுக்கப்புறம் போஸ்டல் சார்ஜ் ஒரு ஐம்பது ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்க என்ன அட்ரஸுக்கு வந்து கொடுக்குறீங்களோ அதே அட்ரஸுக்கு வந்து போஸ்ட்ல Driving Licence வந்துகிட்டே இருக்கும். இதனால நீங்க டிரைவிங் லைசன்ஸை வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி செப்பரேட்டா ஆபீஸ்க்கு வரணும் அப்படின்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது உண்மையிலே சூப்பரான விஷயங்க. ஏன்னா இதனால நமக்கு நிறைய டைம் வந்து மிச்சமாகும். சும்மா சும்மா நம்ம R T O ஆபீஸ்க்கு போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. போஸ்ட்ல அது பாட்டுக்கு லைசன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்ப இந்த மாதிரி Driving Licence வாங்குறவங்களோட டைமை வந்து மிச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி போக்குவரத்து துறை வந்து நிறைய முயற்சிகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனோட விளைவாதான் போன டிசம்பர் மாசம் கூட வந்து என்ன வந்து சொல்லியிருந்தாங்கன்னா, இனிமேல் வந்து லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு சொந்த வண்டி இல்லை அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எங்களோட R T O ஆஃபீஸ்ல வந்து நாங்க வந்து காரு இதெல்லாம் வந்து வச்சிருப்போம், அதுக்கு வந்து நீங்க ஐம்பது ரூபா மட்டும் பே பண்ணி அந்த வண்டியை யூஸ் பண்ணி ஓட்டி காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டியை விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க இதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா புது வண்டி எடுத்து வரணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த அறிவிப்புக்கு நிறைய பேர் வரவேற்பு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. பரவாயில்லையேப்பா, இப்ப நம்ம கிட்ட சொந்த வண்டி இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி இதுக்காண்டி டிரைவிங் ஸ்கூல் மூலமா போய் அப்பனா வண்டி கிடைக்கும், அது மூலமா போய் நம்ம வந்து Driving Licence எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பல்வேறு செலவுகளை வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது ஐம்பது ரூபா மட்டும் செலவு பண்ணா போதும், எக்ஸ்ட்ரா செலவு பண்ணவே தேவையில்லைன்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு வரவேற்பு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அப்பவே ஒரு சில பேர் என்ன வந்து சொல்லியிருந்தாங்கன்னா, என்னதான் நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணாலும் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் போய் Driving Licence எடுக்கிறது அப்படின்றது இப்போ ரொம்பவே கஷ்டமான காரியமா வந்து இருக்கு. அதனாலயே ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வண்டி ஓட்ட தெரிஞ்சும் அவங்க கிட்ட சொந்த வண்டி இருந்துமே கூட டிரைவிங் ஸ்கூல் மூலமா போய் வந்து லைசன்ஸ் எடுக்கிறாங்க. நமக்கு எதுக்குப்பா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணா கூட நமக்கு இந்த வேலை ஈஸியா முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதுக்காண்டே டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்து போறாங்க.
ஆனா இப்ப இது மாதிரி Driving Licence வந்து வீடு தேடி வந்துரும், இது மாதிரி வந்து நிறைய கன்வீனியன்ஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்போது நிறைய பேர் ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களா தானா போய் Driving Licence எடுத்துட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரே ஒரு தடவை R T O ஆஃபீஸ்க்கு போனா போதும், போறோம், வண்டியை ஓட்டி காட்டுறோம், அதுக்கப்புறம் Driving Licence வந்து வீடு தேடி வருது, இதை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு நிம்மதியா வந்திருக்கலாம். உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இதனால வந்து நம்ம நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சிம்பிளான வேலையிலே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து முடிஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.